விநாயகி ஆதி முதல்வன் அப்படின்னு போற்றப்படுற விநாயகர் பெருமானுக்கு பல வடிவங்கள் இருக்கிறதா விநாயகர் புராணம் சொல்லுது. அதே போல ஒவ்வொரு யுகத்திலும் விநாயகர் பல வடிவங்களை தாங்கி அருள் புரிஞ்சிருக்காரு. அந்த வகையில் அவர் ஏற்ற பெண் வடிவம் தான் விநாயகி. பொதுவா விநாயகிக்கு வடநாட்டுல தனி கோவில்கள் நிறைய இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல சில கோவில்களோட கோவில் மண்டப தூண்கள்ல நம்ம விநாயகியை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இவங்களை விக்னேஸ்வரி, கணேசினி, கணேஸ்வரி, கஜானனி, ஜங்கினி அப்படிங்கிற பல்வேறு பெயர்களும் அழைக்கிறாங்க. இவ்வளவு ஏன் சமணர்களும் விநாயகியோட திருவுருவத்தை வழிபட்டதா சொல்லப்படுது. நாகர்கோவில் பக்கத்துல இருக்கிற சுசீந்திரம் தாணுமலையான் கோவில் இருக்கிற ஒரு தூண்ல விநாயகியோட திருவுருவத்தை நம்ம தரிசிக்கலாம். இவங்களுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செஞ்சு வழிபட்டா பெண்களுக்கு திருமண தடை, களத்திர தோஷம், அப்புறம் காரிய தடைகள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். விநாயகர் சதுர்த்தி போலவே விநாயகிக்கும் சதுர்த்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மாசம் மாசம் அமாவாசைக்கு அடுத்து வர சதுர்த்தி நாள் தான், அதாவது நான்காம் நாள், இதை விநாயகி சதுர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. ஆற்றல் சக்தியோட அவதாரமா இருக்கிற விநாயகை பத்தி நீங்க இப்பதான் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா மறக்காம லைக் கமெண்ட் பண்ணுங்க.